கோவிந்தா என்ற போது குறையெல்லாம் தீர்ந்தது. இந்த குழந்தை மேல வந்தது யார் தாயே?
உலகநாயகி.
உலகநாயகி அம்மா வந்திருக்கிறாங்க. அம்மா, இந்த சின்னஞ்சிறு குழந்தை மேல தாயே, இந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து உன் சகோதரி நடத்துற பூஜை சந்தோஷமா?
சந்தோஷம்.
நடத்தலாமா தாயே? ஏது குறை இல்லையே? எல்லாரையும் கட்டி காப்பாற்றி துணை இருக்கணும். இப்போ இந்த ஆண்டு தான் வந்திருக்கிறேன், ஏற்கனவே இருக்கிறேம்மா அந்த முடி மேலே? எத்தனை ஆண்டுகளாக இருக்கிறம்மா? சந்தோஷம் தாய். 2 ஆண்டுகளாக இருக்கிற சந்தோஷம் தாயம்மா. அந்த உடைய பாலகிக்கு எல்லா செல்வத்தையும் கொடுத்து பேர் வழங்க வைக்கணும். நடத்தி கொடுப்பியா? சந்தோஷம். அப்படியே நில்லுமா. கோவிந்தா, கோவிந்தா.